பாஸ்வேர்டு சொல்லுங்கண்ணே, எடுத்துருவோம். டேய், வீடியோடா, வீடியோடா. பாஸ்வேர்டுல டேய். ஏய், என்ன வந்த வேகத்துல வளைஞ்சு விடுது? சங்கீத் எடுத்துட்டியா?
பாம்பன் பாலத்தை கடக்க வந்த கப்பல் காட்டாற்று வெள்ளம் போல கரை புரண்டு ஓடிய நீரில் வந்து அந்த கப்பல் என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படிங்கிறத இப்போ நீங்கள் வீடியோவில் முன்னாடியே பார்த்துருப்பீங்க. நான் வளவளன்னு பேச விரும்பலை, வாங்க போக்குண்டு வீடியோக்குள்ளே போயிடுமா. தெரியுதா என்னன்னு எனக்கே தெரியலை. இந்த கப்பலை இப்போ நம்ம பாலத்தை கடந்து போகக்கூடிய காட்சியை பார்க்கலாம். வர்றாண்டா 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 சிங்கக்குட்டி வர்றாண்டா வர்றாண்டா வர்றாண்டா, வாடா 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 வாடா. வருது வருது, சூப்பரா இருக்கே. வெள்ளை வெள்ளேன்னு அரிசி கொடுத்த மாதிரி இருக்கானாலு. இந்த மாதிரி நேராக போய்கிட்டு இருந்த கப்பல் திடீர்னு ரிவர்ஸ் வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த போகிற கப்பல் அது போக வேண்டிய அந்த பாதையை விட்டு கொஞ்சம் திசை மாறி, அதாவது கிழக்கு திசையை நோக்கி அது வந்து கொஞ்சம் நகண்டு வந்துட்டு, அப்படி நகண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து வெறும் பாரும் கல்லும் தான் அந்த இடத்துல இருக்கும். அப்பேற்பட்ட கல்லும் பாரும் உள்ள இடத்துல இந்த கப்பல் போனதுனால அது என்ன செஞ்சுட்டுனா பின்பக்கம் உள்ள பெப்புலரில் வந்து அடி வாங்கிட்டு, அடி வாங்கினதுனால அந்த படகு வந்து சரியாக முன்னோக்கி போகிறதுக்கு அந்த திசையை திருப்பக்கூடிய அந்த சுக்கான்னு சொல்லி நாங்கள் சொல்லுவோம். அந்த சுக்கானில் அடி வாங்கினதுனால அந்த படகு வந்து அந்த இடத்த விட்டு அந்த டிரைவருடைய கண்ட்ரோலை விட்டு மீறிட்டு, அந்த மீறினதுக்கப்புறம் அந்த கப்பல் அது எப்படி ரிவர்ஸில் வருது அப்படின்னு சொல்லி பாருங்கள்.
பாஸ்வேர்டு சொல்லுங்கண்ணே, எடுத்துருவோம். ஏய் வீடியோடா வீடியோடா பாஸ்வேர்டுல. டேய்
தள்ளுறா ஏன் செல்ல எடுப்போம். தள்ளுறா ஏன் செல்ல நல்லா
ஏய் என்ன வந்த வேகத்துல வளைஞ்சு ஓடுது. சங்கீதம் எடுத்துட்டியா?
தள்ளு பிரேக், தள்ளு பிரேக்.
அப்படி இருக்காது, எப்படி எடு, பிரேம் மாத்தி எடு.
கீழே விழுந்துடாது எல்லாரும். நீங்க இங்க
என்ன வந்த
ஏ நம்ம ஆளுக்க நேவி இறங்குங்கப்பா.
ஏய் போச்சுடா போச்சுடா போச்சுடா.
இவர் ஏன்டா குத்தி நிக்கிறாரு?
என்ன நடத்துறேன் ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
மக்களே ரொம்ப கஷ்டமான நிலைமையில ஓடிக்கு இருக்கு மக்களே. ஏன்டா என்னடா ஆச்சு? இன்ஜின் கோளாறு ஆயிட்டாடா?
ஏய் என்ன வந்த வேகத்துல அவ்வளோ வேகத்துல திரும்பி போயிடான்.
இறண்டுட்டாங்களே போட்டுட்டு உட்காந்து கிளம்பிரும்.
அவன்.
அவர் பறந்துட்டாரு அவரு.
ஏய் இப்ப தராத்தோட மூணு தானே என்ன ஆகுதுன்னு நினைக்க நீ பாடுக்கிறதுக்கு.
நம்ம ஆளுக்க உதவி செய்யறத பாருங்க. இதுதான் பாம்பன் மீனவர்களின் நல்ல உள்ளங்கள்.
அவட்ட அப்படியே போனை கொடுத்துருண்டா, அவளை என்ன கையில கொடுத்துட்டு போறாரு போனை. அல்ல ஆலியா
அவங்க நம்ம ஆளு நம்ம நேவி அடிச்சு நம்ம பாய்ஸ்.
கண்ட்ரோல் இல்லை இது. ஆமா.
என்னையா பண்ணுறான்னு ஒன்றும் புரியலை. நிப்பாட்ட முடியலை.